இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இயற்கையிலேயே நல்ல ஒரு ஆளுமை திறன், நல்ல ஒரு மனோபக்குவம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உடல் வலிமையும் ஆணவ போக்கும் அதிகார தோரணையும் உள்ள ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். அந்த அதிகார தோரணை இல்லைன்னா கூட அதை பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். பார்க்க ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே கொந்தளிக்கக்கூடிய எரிமலை போன்றவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அதோட கூட முதலாளியாகக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். திட்டம் தீட்டுறதுல வல்லவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஒரு 30லேருந்து 40 வயதுக்கு மேலே இருக்கிற இந்த விருச்சிக ராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முதலாளியாகவோ, ஒரு குழு தலைவராகவோ, ஒரு டீம் லீடராகவோ, துறை தலைவராகவோ அல்லது செக்ஷன் ஆஃபீஸராகவாவது இருக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசியில் இந்த விருச்சிக ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் திட்டம் தீட்டி அதுக்கப்புறம் தான் இறங்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சந்தேகம்னு வந்துச்சுட்டா அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம்தான். தன்னுடைய கட்டளையை கேட்டு மற்றவங்க நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. அதிக அளவு கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய ஒரு ராசியில் இந்த விருச்சிக ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பாசத்தால் கட்டி போடலாம், அதிகாரத்தால் இவங்களை கட்டி போடவே முடியாது. அன்புக்கு கட்டப்பட்டுவாங்க. அதோட கூட மீன ராசி அன்பர்கள் இவங்களுக்கு நட்பு ராசியாவோ துணை ராசியாவோ வந்தால் கண்டிப்பாக இவங்களை கட்டி போட்டுருவாங்க. விருச்சிக ராசி நெருப்பு ராசி என்பதனால காற்று ராசி அன்பர்களுடைய நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இவங்களுக்கு அமையும். அவங்களோடு பயணித்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஒத்து போகும் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசி அப்படிங்கிறது முதலாளியாகக்கூடிய ஒரு ராசி. சொந்த வாழ்க்கையை மற்றவங்க கிட்ட, அந்த சொந்த வாழ்க்கையோட ரகசியங்களை மற்றவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க. சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் கொடுமைகளை அனுபவித்தாலும் ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிகாரம், நல்ல ஒரு ஆளுமை திறன் இதெல்லாம் இவங்களை தேடி வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இவங்க மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஐப்பசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வருகின்ற நாட்களில் குரு பகவான் உச்சமாகி கடக வீட்டில் பயணிக்கக்கூடிய காலகட்டம். அதோட கூட சூரியன் துலா வீட்டில் பயணிக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் தன்னுடைய வீட்டில் இருந்து விலகி துலா ராசியில் ஆட்சி பலமாக வந்து அமர இருக்கிறார். மிகப்பெரிய யோகத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியனோடு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் ஏற்பட போகுது. இதனால நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறாங்க? குறிப்பா புதன் 7ஆம் தேதியில விருச்சிக வீட்டுக்கு வர இருக்கிறார். செவ்வாய் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிகத்திற்கு வர இருக்கிறார். செவ்வாயும் புதனும் குருவோடைய பார்வை வருவது நல்ல ஒரு அமைப்பு இந்த ஐப்பசி மாதத்துல அப்படின்னே சொல்லலாம். வீடு, மனை, சொத்து, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதோட கூட புதனுடைய ஆதிக்கமும் இந்த காலகட்டத்தில் நல்ல சிறப்பாக இருக்கிறதுனால இந்த ஐப்பசி மாதம் ஒரு அற்புதமான மாசமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் 10ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்குள்ள பயிற்சியாக இருக்கிறார். இத்தனை நாளாக உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ, என்னென்ன விரயங்கள் ஏற்பட்டதோ அது எல்லாமே வருகின்ற நாட்கள்ல மாற இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த ஐப்பசி மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே பயிற்சியாக இருக்கிறார். அதனால ரொம்ப அருமையான பலன்களை தர இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அங்கே இருக்கிற ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் அமர்றதுனால சுப பலன்கள் தான் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வந்து பலமாக அமர இருக்கிறார். அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் என்னென்ன அதெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ, குறிப்பாக பெயர், புகழ் இதெல்லாம் இழந்திருப்பீங்க, அதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்தையோ அல்லது நகையையோ கூட அடமானம் வச்சுருந்துருப்பீங்க, அதெல்லாம் மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் நல்ல ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பல வகையில் வருமானம் வரும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணப்புழக்கமும் சரி, பொருளாதார நிலையும் சரி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எந்தெந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும் அப்படின்னா, தேவையில்லாத இடர்பாடுகள், வீண் வம்பு, வீண் வழக்கு விவகாரங்கள், பூர்வீக சொத்துனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. உங்களுக்கு சாதகமாக அமையும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். உங்களுடைய ராசி அதிபதி ராசியிலேயே இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியும். போதாக்குறைக்கு குருவோடைய பார்வை கிடைக்க போகுது. அதனால் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வள வருவீங்க.
கடந்த காலத்தில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கவலையை கொடுத்ததோ அந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் முற்றிலும் மாறுபடும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த இடத்துல நீங்கள் கவலைப்பட்டீங்களோ அந்த இடத்துலையே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு நீச்சபட்ச ராஜயோகம் கிடைக்க போகுது. ஏன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். குடும்பத்தாருடைய தேவையை இந்த மாதத்தில் பூர்த்தி செய்வீங்க. குழந்தைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் நீச்சமாக உச்ச பலத்துடன் உள்ள சூரியனோடு இணைந்து இருக்கிறார். அதனால் நீச்சபட்ச ராஜயோகம் ஏற்பட போகுது நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு. சுக்கிரன் சூரியனோட இணைவு சுக்கிர ஆதித்ய யோகமும் ஏற்படுறதுனால நல்ல ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அந்த ஐப்பசி மாதம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் பயணமோ அல்லது குடும்ப உறவுகளால் ஏதாவது ஒரு நல்ல செய்தியோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொலைதூரத்தில் இருந்து கூட ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும், வெளியூருக்கு போகணும், வெளியில் போய் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வ நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடெல்லாம் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு சில மன வருத்தங்களும் இது வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த மன வருத்தம் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதில் இறங்குனீங்கன்னா கூட ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் சித்தர் வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் ஏதாவது ஒரு ஆக்ரோஷமான அம்மன் தெய்வத்தையும் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றி பெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆக்ரோஷமான தெய்வத்தை நீங்கள் வழிபடுறதன் மூலிமா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு பிடித்த ஆக்ரோஷமான பெண் தெய்வம் எது அப்படிங்கிறத மறக்காமல் இந்த விருச்சிகராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.